நான் அலமுண்டித்த பால சண்முகனாம் கண்ணகன எல்லாரும் உரித்த வேலவனா கோலமாமையில் மாலை கொண்டவன் கோலமாமையில் மாலை கொண்டவன் குஞ்சரத்தோன் தனக்கிளை அவன் குஞ்சரத்தோன் தனக்கிளை அவன் அலமுண்டித்த பால சண்முகனாம் கரகனையில் அறுமுகமா உரித்த வேலவனா. அடே கடம்பா
வாத்தியார் ஆ கூட வாத்தியார்.
கடம்பா,
ஐயா,
சங்கீத ராகமது என்னதென்று நான் அறியேன்.
நான் அறியேன்,
சப்ராயுதானங்கள் எனதென்று கால் தட்டி வைக்க தெரியேன்.
வைக்க தெரியும்
பொங்கமுட நாடக சபையில் பேசவே அறியேன்.
அறியேன்.
ஆடிய ஆட்டத்தில் அடவது வசக்கினாலும் கூடிய சுதிதானம் அத்தாதாளம் குறைந்துட்டாலும் இங்கு கூடிய சபையோர் பாதம் கும்பிட்டு வணங்குகிறேன்.
வசக்கினாலும் குறைஞ்சிட்டாலும்
நான் யார் என்று உனக்கு தெரியுதா?
தெரியலையா? தெரியலையா? சொன்னா தெரியும்.
செஞ்சு மாலா வேலை நீதோ அடே கடம்பா, செஞ்சு மாலா வேலை நீதோ வந்தே சிவசுப்பிரமணிய சிவசுப்பிரமணிய விண்ணவர் மகளிக்கணன் மண்ணை ஒரு அடியால் அந்த மாயனுக்கு மருகோனானே. அந்த மண்ணை ஒரு அடியால் அந்த மாயனுக்கு மருகோனானே. கண்ணுடன் கண்ணுகள் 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 கடம்பா, இப்போது நான் யார் என்று உனக்கு தருகிறதா?
ஐயா, யாருங்க?
கைலாயமே பொற்பீடமாக வந்து இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்தை படைத்து யானை முதல் எறும்புகடை எண்பத்தி நூறாயிரம் அசை வைக்கும் அன்னாட மடியம் தரக்கூடிய பரமக்கடவுள் குமாரன் நான் தான் முருகப்பெருமான்.
அமர்ந்து படைத்த ஏய் ஏய் ஆ முருகப்பெருமான்.
குன்றுதோறும் அமர்ந்த குமரக்கடவுள், ஆறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரன்.
ஆ ஆ
எப்படியாகத்தானே
ஆ
குமரனாக இருந்து நான் காட்சியளித்து வருகிறேன்.
ஆ
நான் எதற்காக பிறந்தேன் என்றால்,
எதற்காக?
சூரராகிய அசுரர்கள் பிறந்து சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோபன் இப்படி சொல்லப்பட்ட
ஆ ஆ
அசுரர்கள் பிறந்து தேவர்களை கொடுமை செய்து வந்தார்கள்.
ஆ
அந்த கொடுமை தாழாமல் படிக்கு தேவர்கள் அவற்றமானவர்களும் தந்தையாகிய வருடத்தில் ஓடி வந்தார்கள்.
ஆ ஆ
என் தந்தையாகிய பரமேஸ்வரன் யோக நிஷ்டை அமர்ந்திருந்தார்.
ஆ
பரமேஸ்வரா, அசுராதுடைய கொடுமை எங்களுக்கு தாழவில்லை, எங்களை நீ ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டார்கள்.
பரமேசா தாழவில்லை, ஆ
அப்போது என் தந்தையாகிய பரமேஸ்வரன் தேவர் இன்னலை தீர்ப்பதற்காக தன் நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார்.
ஆ ஆ பார்த்தார்.
அப்பேற்பட்ட நேரத்தில் ஆறு பொறியாகத்தானே பூமியில ஓடி வந்திருந்தது.
ஆ இருந்தது.
அந்த பரமனிடம் அந்த பரமனிட நெற்றி கண்ணில் மகனே கடம்பா
ஐயோ
அங்கே ஆறு போரியா ஆறு போரியா அன்புடன்
ஐயா
பரம்பெற்ற சூரபத்மன் வந்தம் தனையா அந்த பரம்பெற்ற சூரபத்மன் வம்சம் தனையா சிதமுள்ள காட்சிய பெண்கள் கடந்தானை வாழந்து கடம்பா,
ஐயா
ஆறு பொறியும் பூமியில் வீழ்ந்த போது
போது
பூமியானது அக்கினி சுவாலை தாழ முடியாமல், ஏ தேவர்களே, இந்த ஆறு பொறியை நீ அடுத்து செல்ல வேண்டும், இல்லை என்றால் இந்த பூமியை நான் கைவிட்டுடுவேன் என்று பூமாதேவி முறையிட்டார்.
முடியாமல் எவர்களே செல்ல வேண்டும் என்று ஆஹா பார்த்தார்.
தேவர்கள் பார்த்தால் இந்த ஆறு பொறியை அடுத்து செல்வதற்காக அக்னி தேவனையும் வாயு தேவனையும் வரவழைத்து இந்த பொறியை அடித்து செல்லுங்களப்பா அப்படின்னு கட்டளையிட்டார்கள்.
வரவழைத்து அப்பா ஆஹா சென்றார்.
இருவரும் சென்றால் அவர்களால முடியவில்லை. சரவண பொய்கை போட்டார்.
போட்டார்.
பொய்கை என்பது தடாகம்.
தடாகம்.
அந்த கெங்கையும் கொதித்தாளவில்லை.
ஆஹா
அப்பேற்பட்ட நேரத்தில் மணி என்றால் தாமரை.
நேரத்தில் தாமரை
ஆறு தாமரை மலரிலே ஆறு குழந்தையாக நான் உருவானேன்.
குர்பானி
காத்த பெண்கள் ஓடி வந்தார்கள்.
வந்தார்.
ஆறு குழந்தையை எடுத்து மார்போடு மார்பாக அணைத்து பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்து வந்தார்.
அழைத்து பார்த்து வந்தார்.
ஒரு நாள் தினத்திலே என் தாயாகிய சக்தி
சக்தி
ஆறுபடை முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று
பார்க்க வேண்டும்.
என்று
சரவண பொய்கைக்கு வந்து பார்க்கிற போது ஆறு குழந்தையாக இருந்த என்னை மகனே மகனே என்று வாரி அணைத்தார்.
போது அடைத்தார்.
உடல் ஒன்றாகவும் சிரம் ஆறாகவும் பனிரெண்டு கரத்துடனே காட்சியளித்தேன்.
ஒன்றாகவும் ஆறாகவும் காட்சியளித்தீர்.
அப்போது என் தாயாகிய சக்தி, ஏன் மகனே, ஏ ஆறுமுக கடவுளே, சிவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தபடியாலே சிவசுப்பிரமணியா, காத்திய பெண்களால் வளர்க்கப்பட்டதால் ஏ கார்த்திகேயா, சரவண பொய்கையிலே பிறந்தபடியால் ஏ சரவணா,
சக்தி, மகனே, கடவுளே, மணியா, சரவணா,
ஆசைக்கும் அன்புக்கும் நேசத்துக்கும் அழகும் சிறந்தபடியால் முருகப்பெருமான் என்று நாமதத்தை வைத்து தன் தேகத்திலே ஒரு சக்தி வேலை உருவாக்கி, மகனே இந்த ஆயுதத்தை கைப்பற்றுவாய் என்று கொடுத்தது.
அப்படியார் வைத்து உருவாக்கி கொடுத்தது
சக்தி வேலை கரம் பிடித்த போது சக்தி வேல்.
சக்திவேல்.
அப்போது என் தாயாகிய சக்தி, மகனே முருகா,
முருகா,
அசுராதுடைய கொடுமை தாழவில்லை, அவர்களை வஞ்சிக்க வேண்டும், அவரை அழிக்க வேண்டும்.
தாழவில்லை, வேண்டும், அழிக்க வேண்டும்,
அதற்காக அந்த சக்தி வேலை கரம் பிடித்து சூரபத்மன், சிங்கமுகன், கஜமுகன்
கரமிதித்து சிங்கமுகன் கஜமுகன்
கஜமுகன்
எப்படி சொல்லப்பட்ட அசுரர்களை மடித்து வருவாய்
ஆ
வருவார்.
அப்படின்னு எனக்கு கட்டளையிட்டார்.
ஆஹா,
அப்பேற்பட்ட நேரத்தில் வீர மகேந்திராபுரியை நான் பார்க்கிற போது
ஆ
போது
தவிந்த மலையாகத்தான் தெரிந்ததை தவிர
ஆ
தவிர
வீர மகேந்திராபுரி எனக்கு தெரியவில்லை.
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 அப்போது திருலக சஞ்சாரியாகிய நான் ஓடி வந்தான்.
ஓடி வந்தார்.
ஓடி வந்தார் முருகா,
ஏ முருகா, எப்படி இருந்தால் வீர மகேந்திராபுரி உனக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
தெரியாது,
உன் தாய் கொடுத்த சக்தி வேலை விடுத்து அந்த மலையை நீ ஊடுருவ செய்தே ஆனால் வீர மகேந்திராபுரி எங்கிருக்கிறது பார்க்கலாம்
விட்டு செய்ய ஆனால்
ஆ
பார்க்கலாம்.
அப்படின்னு கட்டளையிட்டார்.
ஆஹா,
தாய் கொடுத்த சக்தி வேலை விடுத்து தவிஞ்ச மலையை நான் ஊடுருவ செய்து அந்த வீரமகேந்திராபுரி ஆண்டு வரக்கூடிய சூரபத்மனை அவனோடு யுத்தம் செய்தேன்.
விடுத்து செய்து செய்து போது
அப்படி யுத்தம் செய்கிற போது என் கைகாலெல்லாம் சோர்ந்து விட்டது.
ஆஹா
நான் மடிப்பது, அசுரர்கள் உருவாகி வந்து கொண்டிருப்பது, அவன் எங்கிருந்து வருகிறான், எப்படி வருகிறான் என்பது தெரியவில்லை.
இருப்பது வருகிறான் தெரியவில்லை.
ஏனென்றால் ஒரு முக்குக்கு மூவாயிரம் கோடி பிள்ளை பெற்பாளால் அசுமுகி.
அசுமுகி
அவள் வல்லாந்த வண்ணமாக படிப்பது, அப்படி அசுரர்களை உருவாக்கி அனுப்புவது, அந்த அசுரர்களை என் சக்தி வேளால் அறுப்பது, கைகாலெல்லாம் சோர்ந்து நின்று.
படிப்பது, அறுப்பது, ஆஹா
அப்போது என் அண்ணாவாகிய விநாயகனை பார்த்து, ஏ அண்ணா, நீதான் உலகத்தின் முதற் கடவுள், இந்த அசுரன் எங்கிருந்து வருகிறான், எப்படி உருவாகிறான் என்று புரியவில்லை, என்னை நீதான் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டேன்.
பார்த்து, அண்ணா, கடவுள் வருகிறார் புரியவில்லை. ஆஹா
என் அண்ணாவாகிய விநாயகன் ஓடி வந்து அசுமுகி என்று சொல்லக்கூடிய பெண்ணை
வந்து
பெண்ணை ஆ
வலபுறமாக இருந்து இடது வலப்புறமாக்கினார்.
இருந்து ஆக்கிறார்.
இன்னைக்கு ஒரு ஆணுக்கு வலது கை ஆணு, இடது கை பெண்ணு, வலது கால் ஆணு, இடது கால் பெண்ணு.
ஆ ஆ ஆஹா ஆ சரிதான்.
அவளை வலப்புறமாக இருந்து இடதுபுறமாக ஆக்கி அவர் துதிக்கையை யோகிலே வைத்து அமைக்கினார்.
ஆக்கி அமைக்கிறார்.
அப்போது அசுரர்களை நான் சம்மானம் செய்தேன்.
செய்து
சூரபத்மனையன் வேலாயுதத்தால் இரு புலனாக பிளந்தேன்.
பிளந்து முருகா ஆ என்று ஆஹா ஆ
சூரபத்மன் முருகா, என்னை கொன்று விடாதே அப்படி என்று என்னிடத்தில் வரத்தை பெற்றான். ஒரு பாதி மயிலாகவும் ஒரு பாதி சேவலா கரம் பிடித்தேன்.
பிடித்து
அசுரர்களை நான் மடித்தேனே தவிர அணுகலனாகத்தான் ஏற்றுக்கொண்டேன்.
தவிர ஆஹா ஆ
இந்த அப்படி என்னுடைய சக்தி வேலைக்காக பயந்து அஷ்டகிரியில் ஒருவனும் உதயகிரியில் ஒருவனும் பதுங்கினார்கள்.
பயந்து பதினார் சூரன்
கண்டன் கார்கோடியா சூரன். அபயம் என்பதை ஆதரிப்பது தேவருடைய கடமை.
கடமை.
இப்படியாக அசுரனை மடித்து தேவர் இன்னலை தீர்த்தபடியால் தேவகோமானாகிய தேவேந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை எனக்கு பரிசா கொடுத்தார்.
ஆ படித்து அது யார்? ஆ தேவேந்திரன் கொடுத்தார்.
அது மட்டுமல்ல, நம்பிராஜ மகளாயிருக்கப்பட்ட வள்ளிநாயகத்தை நாரத மகாமுனிவரால் உளவறிந்து அவரை காதலாக திருமணம் செய்தேன்.
ஆ ஆ அறிந்து செய்து ஆ ஆ
அப்படி இருக்க வள்ளி தெய்வானை அழைத்து தந்தை தாய் பாதத்தை வணங்க வேண்டும், தனுகாஜலம் போக வேண்டும்,
வேண்டும், போக வேண்டும்.
போக வேண்டும்.
ஆ ஆ
ஏனென்றால் அந்த இரு பெண்களையும் மரமணந்தே தவிர அன்போடு சென்று தாய் தந்தை பாதத்தை வணங்க வேண்டும்.
ஆ வணங்க வேண்டும்.
அதனால் நான் தனுகாஜாலம் போக வேண்டும், தந்தை தாயை பார்க்க வேண்டும்.
ஆ
அடே கடம்பா, நான் தனுகாஜாலம் போக வேண்டும், தந்தை தாயை
பார்க்க வேண்டும்.
கைகளை அழைக்க வேண்டும், கைகளை அழைக்க வேண்டும். தனுகாஜலம் என்று தாய் தந்தை பாதத்தை வணங்க வேண்டும்.
வணங்க வேண்டும்.
ஆசைக்கும் அன்புக்கும் சிறந்தவள் வள்ளிநாயகம்.
பதினாயிரம்
தேவகோமான் மகளாயிருக்கக்கூடிய தெய்வானையை இரு மாதரை மணந்தேன்.
ஆ ஆ சென்று ஆ கொண்டு வரங்க.
ஒரு ஒரு சென்று வள்ளி தெய்வானை கொண்டு வா.
ஆ ஆ
முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அழைக்க வள்ளி அம்மன் தற்பார்.
ஓ.
அம்மா அம்மா சந்திரவதனா என் தோழி பெண்ணே.